சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளாவில் school பையன் ஒருத்தன் மொபைல் யூஸ் பண்ணதை பார்த்து அந்த கிளாஸ் டீச்சர் பார்த்து கண்டிச்சு வாங்கியிருக்காங்க. அதை வாங்கி ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஹெட்மாஸ்டர் ரூமுக்குள்ள போன அந்த பையன் அவருக்கு எதிராக உட்காந்து கொஞ்சம் ரூடா பேசியிருக்கான். ஃபோனை கொடுக்கலனா கொன்றுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசியிருக்கான். இந்த மாதிரி நடந்துக்கிற மனநிலை இப்போ இருக்கிற பசங்க கிட்ட எப்படி வந்துச்சு? இப்போ பெரியவங்களா இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க சின்ன பிள்ளையில படிச்சு வந்தவங்க தான். அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ் அப்புறம் ஏர்லியர் டூ கே கிட்ஸ் கூட அந்த ஸ்கூலுக்கான மரியாதையை கொடுத்துருந்தாங்க. டீச்சர்ஸுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் மரியாதை கொடுத்து நடந்துப்பாங்க. பயம் கலந்த மரியாதை இருக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். டீச்சர்ஸையும் பேரண்ட்ஸையும் எதிர்த்து பேசுறது, கிளாஸ்ல மொபைல் பயன்படுத்துறது தான் கெத்து அப்படின்ற மனநிலை அப்போ கிடையாது. பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி. இப்போ இருக்கிற பசங்க கிட்ட இந்த மாதிரி மனநிலை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா என்னோட கருத்துப்படி ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று மொபைல் பயன்பாடு, இன்னொன்று சினிமா. இதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்கு, அதை நான் கடைசியாக சொல்றேன். முத இந்த ரெண்டு விஷயத்தை பார்ப்போம். மொபைல் பயன்பாடு. அந்த காலத்தில் வெறும் பட்டன் ஃபோன் மட்டும்தான் இருக்கும். அதுவும் பெரியவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கும். சின்ன பசங்க கிட்ட அந்த மொபைல் கிடைக்கும்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது அந்த மொபைலில் நிறைய விஷயம் தேடி பார்க்க முடியாது. அப்படியே கையில் கிடைச்சாலும் கூகுள் தேடி படிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் சில மொபைல்களில் மட்டும்தான் இருக்கும். அதை யாரும் அப்போ அதிகமாக பண்ணதே கிடையாது. பேசுறதுக்காக மட்டும்தான் எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. இந்த காலத்தில் மொபைலில் இல்லாததே கிடையாது. எல்லாமே இருக்குது. நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் ஈஸியாக தேடி படிக்கிற மாதிரி எக்கச்சக்கமாக குவிஞ்சு கிடக்குது அந்த ஃபோனுக்குள்ள. அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால என்னவோ பசங்க தன்னை ஜீனியஸ் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிளாஸ்ல டீச்சர் பாடம் நடத்துறாங்க அப்படின்னா அது அவங்க ஒரு ஆள் மட்டும்தான் நடத்துறாங்க. ஆனால் குரோம்லையோ அல்லது யூடியூப்லேயோ ஒரு பாடம் சம்மந்தமாக தேடும்போது அதில் நிறைய டீச்சர்ஸ் சொல்லி தராங்க. அதனால தற்பெருமையாக நினச்சிக்கிட்டு தன்னை அதி மேதாவித்தனமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று மொபைலில் விளையாடுற வீடியோ கேம்ஸ். இப்போ இருக்கிற பசங்க விளையாடுற வீடியோ கேம்ஸ் எல்லாமே மனதளவில் வன்முறையை வளர்த்துக்கிட்டு வருது. அந்த காலத்துலேயும் வீடியோ கேம்ஸ் இருந்துச்சு. ஆனால் அந்த காலத்தில் வீடியோ கேம்ஸ் விளையாடும் போது வீட்டுக்கு பயந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி விளையாடும் போது அதை வீட்டுக்கு தெரியாமல் விளையாடுறோம்னு நினைக்கும் போது அது வெறும் கேமாக மட்டும்தான் இருந்துச்சு. வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுறோம், வீட்டுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்கடா, இதை இப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போயிடுவோம்னு அதை கேமாக மட்டும் பார்த்துட்டு அதில் பெருசாக இன்வால்வ் ஆகாமல் அப்படியே கடந்து போயிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. வீட்டில் குழந்தைங்க பெற்றவங்களை தொந்தரவு பண்ணாலோ சாப்பிடாம அடம்பிடிச்சாலோ ஃபோனை கையில் கொடுத்து கேமை விளையாட சொல்கிறாங்க. யூடியூப்ல வீடியோவை போட்டு கொடுத்து பார்க்க சொல்கிறாங்க. அப்படி குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஃபோனை கொடுக்கும்போது துணிச்சலாக வன்முறையான கேம்ஸ்களை விளையாடுறாங்க. உதாரணத்துக்கு ஃப்ரீ ஃபயரு, பப்ஜி இந்த மாதிரி இன்னும் நிறைய வன்முறையான கேம்ஸ்கள் இருக்குது. அப்படி விளையாடும் போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, நம்ம அப்பா அம்மா கொடுத்துருக்காங்க, அப்போ இது நல்லது தான், இப்படி தான் வெட்டணும், இப்படி தான் குத்தணும் அப்படின்னு அவங்களோட மனசில் அதிகமாக பதிய ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் ஒரு காரணம். அடுத்தது சினிமாக்கள். அந்த காலத்து சினிமாக்கும் இந்த காலத்து சினிமாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வன்முறையான சீன்கள் வரும்போது அதை பிளர் பண்ணிடுவாங்க, தகாத வார்த்தைகள் வரும்போது அதை மறைச்சிருவாங்க. அதிகமாக வன்முறையான காட்சிகள் இருக்காது. ஆனால் இப்போ வர படங்களில் எந்த அளவுக்கு வைலன்ஸை காட்சிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வைலன்ஸை காட்டினாதான் படமே ஹிட் ஆகுது. உதாரணத்துக்கு சமீபத்தில் வந்த marco படம். பொதுவாக கேரளா சினிமாக்கள் எல்லாமே தரமானதாக இருக்கும். அதில் இருந்து வந்த ஒரு குப்பை படம் தான் இந்த marco படம். கதை எதுவும் இருக்காது, ஆனால் கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, தலையை துண்டாக்குறது, முகத்தை சிதைக்கிறதுன்னு இந்த மாதிரி வன்முறையான காட்சிகள் படம் முழுக்க இருக்கும். ஆனால் அந்த படத்தை வெற்றிகரமாக ஓட வச்சுட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதை வெற்றிகரமாக ஓட வச்சது யாருன்னா இப்போ இந்த தலைமுறையை சேர்ந்த பசங்க தான் காரணம். அதை விரும்பி ரசிக்கிறாங்க, அந்த மாதிரி தான் பண்ணணும்னு மனதளவில் நினச்சி செயல்படுத்தவும் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சமீபத்தில் வந்த kgf two படத்தை பார்த்துட்டு வடக்கு பக்கத்தில் சும்மா ரோட்டில் போன ஒருத்தரை ரெண்டு சின்ன பசங்க அவரை அடிச்சே கொன்றிருக்காங்க. அந்த பசங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க, நாங்க kgf rocky மாதிரி ஆக போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்து சினிமாக்கள் வளரும் தலைமுறை கிட்ட எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் உதாரணமா இருக்கும். இப்போ ரெண்டு விஷயம் பார்த்தோம்ல, மூணாவதா ஒன்று சொல்லியிருந்தேன்னு சொன்னேன்ல கடைசியா, அதை நான் இப்ப சொல்ல போறேன். அது சுத்தி உள்ள சூழ்நிலையும் காரணம் தான். இந்த தலைமுறை பசங்க இப்படி நடந்துக்கிறதுக்கான காரணம் சுத்தி உள்ள சூழ்நிலை. முன்னாடி காலத்துல எல்லாம் மொபைல் பயன்பாடு அதிகமாக கிடையாது. ரெண்டாவது, வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அப்பா கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவாங்க. பெரும்பாலான அம்மாக்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு குடும்பத்தில் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க. மேக்சிமம் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்போவுமே பிள்ளைங்களை பாதுகாத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னு நோட்டம் விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்படி பசங்களை ஃபாலோ பண்ணுறதுனால தவறுகள் ரொம்பவே குறைவாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி எதுவுமே கிடையாது. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போனாதான் அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியும்ன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு இந்த காலகட்ட பொருளாதாரம். பொருளாதார நிலைமையும் தாண்டி அடுத்தவங்க முன்னாடி பேரோட வாழணும், சம்பாதிச்சு கெத்தா வாழணும் அப்படின்ற மனநிலை வந்ததுனால இப்போ இருக்கிற அப்பா அம்மாக்கள் கிட்ட எந்த மாதிரியான மனநிலை இருக்குன்னா, நம்ம ரெண்டு பேருமே வேலைக்கு போவோம், பசங்க அவங்களே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்ற மனநிலைக்கு வந்துடுறாங்க. பெத்துட்டோம் அதுவா வளர்ந்துரும்னு நினைக்கும் போது பெருசா அவங்கள ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால குழந்தைங்களுக்கு நமக்கு கண்டிப்புகள் இல்லை, நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க, நம்ம யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம்னு அந்த ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. ரெண்டாவது, டீச்சர்ஸ் கண்டிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா டீச்சர்ஸ் சின்னதாக சத்தம் போட்டாலே வீட்டில் போய் பசங்க சொல்லிடுறாங்க. பேரண்ட்ஸும் ஸ்கூலில் போய் டீச்சர்ஸை சத்தம் போடுறாங்க, மிரட்டுறாங்க, ஏன் சில இடங்கள்ல அடிச்சு கூட விட்டுறாங்க. அந்த மாதிரி செய்திகளும் வந்திருக்குது. இப்படி தன்னை சுற்றி இருக்கிற பசங்களும் இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும்போது அவங்கள தனிமைப்படுத்தும் போது இதுதான் ஃப்ரீடம், இதுதான் சந்தோஷம் அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டுறாங்க.
அதனால தன்னோட சுதந்திரத்தை கெடுக்கிற எதா இருந்தாலும் அவங்கள எதிர்த்து திட்டுது, கேள்வி கேட்குது, என்னென்னலாமா சொல்லி கொலை மிரட்டல் விடுது. ஒரு மாதிரி மாறிடுறாங்க. அதோட வெளிப்பாடு தான் கேரளாவில் நடந்த இந்த சம்பவம். தன்னோட சந்தோஷம் அந்த மொபைலில் இருக்கு. அதை புடுங்கினது யாரு எவருன்னே அவனுக்கு தேவையில்ல. அதை புடுங்கிட்டாங்க. அதை புடுங்கினது டீச்சரோ இல்லை வேற யாரோ தேவையே கிடையாது அவனுக்கு. என்னோட சந்தோஷத்தை கெடுக்குறீங்க, திட்டுவேன் கொல்லுவேன்ற மனநிலைக்கு தள்ளப்படுறான் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மூணு தான் அதுக்கு காரணம். மொபைல் பயன்பாடு, இன்றைய தலைமுறை சினிமா, அவன் வாழ்கிற புறச்சூழ்நிலை, இந்த மூணும் தான் அவனை இந்த நிலைமைக்கு மாற்றிருக்கு. இது இப்படியே தொடர்ந்து நடந்துச்சுன்னா அடுத்த வர தலைமுறைகள் வளர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னா இப்போ உள்ள பெற்றவங்க, இனிமே குழந்தைங்க பெற்றுக்க போகிறவங்க தங்களோட குழந்தைங்களுக்கு என்ன தேவை, எதை கொடுக்கணும்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் கொடுக்கணும். ஆரோக்கியமான உணவு மட்டும் கொடுத்தா போதாது, அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான மனநிலையும் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் ஆரோக்கியமான மனநிலையோட பசங்க வளருவாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு தாராளமாக சொல்லுங்கள்.